மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மற்றும் குழந்தைகள் உரிமைக்கான தோழமை கூட்டமைப்பு சார்பில் குழந்தை திருமணம் இல்லா ஊராட்சியாக அறிவிக்கப்பட்ட ஆமூர் ஊராட்சியில் அதிகாரப்பூர்வ பெயர் பலகை திறக்கும் விழா இன்று நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆமூர் ஊராட்சியில் கடந்த 9 ஆண்டுகளாக குழந்தை திருமணம் நடைபெறாமல் மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மற்றும் குழந்தைகள் உரிமைக்கான தோழமை கூட்டமைப்பின் சார்பில் கண்காணிக்கப்பட்டு வந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியரால் குழந்தை திருமணம் இல்லாத ஊராட்சி என ஆமூர் ஊராட்சி அறிவிக்கப்பட்டது. இதன் அதிகாரப்பூர்வ பெயர் பலகை திறப்பு விழா ஆமூர் ஊராட்சி மன்ற தலைவர் வரதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்து குழந்தை திருமணம் இல்லாத ஊராட்சியாக மாற்றுவதற்கு பாடுபட்ட குழந்தைகள் உரிமைக்கான தோழமை கூட்டமைப்பின் நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் குழந்தைகள் உரிமைக்கான தோழமை கூட்டமைப்பு கன்வீனர் தேவன்பு, வேளாண் ஆத்மகுழு தலைவர் பையனூர் சேகர் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள், வார்டு உறுப்பினர்கள் உட்பட பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சத்யாவா?
சொல்லுப்பா.
கலைஞர் டிவியில் பார்க்குறாங்க.
இல்லைப்பா, நியூஸில் இருக்கிற என்ன பண்ணுறாரு, ஒரே நிமிஷம்.
புதன்கிழமை புதன்கிழமை எல்லாரும் பூஜை போடுறான்.
குழந்தை திருமணம் இல்லாத ஊராட்சி என்று மாவட்ட ஆட்சித்தலைவரால் அறிவிக்கப்பட்டது. குழந்தை திருமணம் நடக்காத ஒரு வில்லேஜாக, குழந்தைகள் வேலைக்கு அனுப்பாத ஒரு வில்லேஜாக, அப்புறம் குழந்தைகள் அடிக்காத, குழந்தைகளை வந்து திட்டாத ஒரு கிராமமாக இந்த கிராமத்தை மாற்றுவதற்கு சிஆர்பிஎஃப் உறுப்பினர்கள்லாம் பாடுபட்டார்கள். அது மாத்திரமில்ல, இந்த பகுதியில் நிறைய குழந்தைங்க பள்ளிக்கூடம் போகாமல் இருந்தாங்க. அந்த குழந்தைகளை இனம் கண்டு எட்டாவது படித்து நின்றுவாங்க. அப்போ அவங்க எல்லாரும் திருப்பூர் ஸ்கூலுக்கு 9th, 10th, +1, +2 படிக்க வைப்பதற்கான அத்தனை முயற்சிகளும் இந்த சிஆர்பிஎஃப் குழந்தைகள் பாதுகாப்பு குழு எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் இனி வரும் நாட்களில் இந்த பகுதி திருப்பூர் ஒன்றியத்தில் ரெண்டு ஊராட்சிகள், தண்டலம் ஊராட்சியும் நம்ம ஆமூர் ஊராட்சியும் குழந்தை திருமணம் இல்லாத ஊராட்சி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நாங்கள் திருப்பூர் ஒன்றியம் முழுக்க நம்முடைய சேர்மன் அவர்கள் தலைமையின் கீழே எல்லா ஊராட்சி ஒன்றியத்திலும் இல்லை பஞ்சாயத்துகளை குழந்தை திருமணம் இல்லாத ஒரு ஊராட்சியாகும். மிக விரைவில் நம்முடைய மாவட்டத்தை குழந்தை நேய மாவட்டமாக அறிவிப்பதற்கும் முயற்சிகளை மேற்கொண்டு வரும்.
உங்க பேர் என்னம்மா?